பிடி அதன் நூறு உமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே ஏ ஆன. பரங்குன்றில் பன்னிருக்கை கோமான் பாதம் கரம் கூப்பி கண்குளிரக் கண்டு சுருங்காமல் ஆசையாய் நெஞ்சே அணி முருகாற்றுப்படையை பூசையா கொண்டே புகழ். நக்கீரர் தாமுரைத்த நம் முருகாற்றுப்படையை தற்கோல நாள்தோறும் சாற்றினால் முற்கோல மா முருகன் வந்து மனக்கவலை தீர்த்தருளி தான் நினைத்த எல்லாம் தரும் என்பது நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை வெண்பா. அந்த வெண்பாவுக்கு இணங்க இங்கே முருகப்பெருமான் இங்கு வந்து வழிபாடு செய்கின்ற அன்பருடைய மனக்கவலையை தீர்த்தருளும் பொருட்டாக நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை சதுர்த்தசி திதியும் உத்திர நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதனத்திலே ரிஷப லக்கணத்திலே இந்த முருக முருகப்பெருமானுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நிகழ்த்தப்பட்ட இந்த பெருவிழாவானது நிகழ்த்தப்பட்ட நாளன்று இந்த பகுதியெல்லாம் நல்ல மழை பொழிந்தது. அதுவே இங்கு முருகப்பெருமான் வந்து இந்த வழிபாட்டை ஏற்றுக்கொண்டு தான் இங்கு இருக்கிறேன் என்பதை உணர்த்தினான் என்று இந்த பகுதியில் வாழ்கின்ற அன்பர்களெல்லாம் அதை கொண்டாடுகின்றார்கள். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமானுடைய ஆலயம் நம்முடைய இந்த ரேகடகல்லி என்று சொல்லப்படுகின்ற பெரியக்கா மலையிலே எழுந்தருளி இங்கு வருகின்ற அன்பர் பெருமக்களுடைய மனக்கவலை நீக்குகின்ற தென்மதுரை நின்மலனே சொக்கநாதா என்ற வாக்குக்கிணங்க, வருவார் துயர் தீர்க்குவான் வடிவேலன் என்ற வாக்குக்கிணங்க முருகப்பெருமான் தண்டமிழ் கடவுள் கந்தக்கடவுள் எங்கள் சொந்த கடவுள் என்று இந்த பகுதி வாழ்கின்ற அன்பர்களெல்லாம் கொண்டாடுகின்ற வண்ணம் இங்கு எழுந்தருளி இந்த பக்தர்களுக்கெல்லாம் வேண்டுகின்ற வரத்தை வாரி வழங்குகின்றார் என்பது இந்த திருக்கோயிலின் வரலாறாகவும் சாட்சியாகவும் திகழ்கிறது. இந்த வழிபாடுகள் நிகழ்த்த பிடி அதன் நூறு உமை கொளமிகு கரியதே வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வடமுறை இறையே ஏ இருக்கின்ற இந்த முருகப்பெருமானுடைய ஆலயம் நாம் பார்ப்பதற்கு எளிமையாக தெரியும். ஆனால் இந்த ஆலயத்தை சமைப்பதற்காக கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அடியார்கள் இந்த அவர்கள் செய்த அரும் பணி அவர்கள் செய்த அரும் பணி அளவில்லாத பணியாக வரும். நம்முடைய ஒரு இல்லத்தை நாம் வீடை கட்ட வேண்டும் சொன்னாலே எத்தனையோ சிரமங்களுக்கு இடையிலே நம்முடைய குடும்பத்தினுடைய நலனை நலனையும் பார்த்து நாம் பொருளாதாரத்திலே கடனை வாங்கியும் அந்த வீடுகளை கட்டுகின்றோம், அந்த கடனை அடைக்க. ஆனால் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய வீட்டுக்காக அல்லாமல் முருகப்பெருமானுக்கு இந்த பகுதியிலே இருக்கின்ற அன்பர்களெல்லாம் வந்து வழிபட்டு தன்னுடைய வாழ்நாளிலே மாலோன் மருகனை தன்னுடைய வாழ்நாளிலே நாள் என் செய்யும் வினைதான் என் என்னை நாடி வந்த கோல் என் கொடுமுற்று என் குமரேசன் இரு தாளும் சதங்கையும் சிலம்பும் சண்முகமும் தோளும் கடம்பும் முன்னே வந்து தோன்றினே அப்படின்னு பெரியவர்கள் வாக்கு கிணங்க இந்த பகுதியிலே இருக்கின்ற அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு தங்களுடைய வினைகளை நீக்கொள்ள தங்களுடைய வாழ்நாளிலே ஏற்றத்தை பெறுவதற்காக இந்த ஒரு அற்புத திருக்கோயிலை சமைத்திருக்கின்றார்கள். திருக்கோயில் அவர்கள் அமைத்த இந்த திருக்கோயிலுடைய சாட்சிகள் இங்கு இருக்கின்றன. இங்கு இருக்கின்ற இந்த விநாயகப் பெருமானை வழிபட்டுத்தான் இந்த திருக்கோயில் முதல் முதலிலே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இங்கு மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து இங்கு உரைகின்ற இந்த காவடி, இந்த காவடிதான் இந்த திருக்கோயிலுடைய சாட்சியாக விளங்குகிறது. வயிர் கதிர் வடிவேலோனை வணங்கி நொய்யிற் பிழவேனும் நாம் வழங்க வேண்டும் என்பது அருணகிரிநாதர். நொய் என்று சொன்னால் நமக்கு தெரியும், அரிசியினுடைய உடைந்த அரிசி நொய் என்று சொல்வார்கள். நொய்யில் பிளவளவேனும் தர்மம் செய்ய வேண்டும், வெயிலுக்கு உதவாத இந்த வெற்றுடம்பு என்கிறார் அருணகிரிநாத பெரும். நம்முடைய உடம்பிலே இருந்து விழுகின்ற நிழல் நாம் இளைப்பாறுவதற்கு உதவுகிறதா என்று சொன்னால் அந்த நிழல் நமக்கு உதவாது. அப்படி வெயிலுக்கு ஒதுங்கக்கூட உதவாத இந்த உடம்பை கொண்டு நாம் நம் வாழ்நாளை வீழ்நாளாக ஆக்காமல் முருகப்பெருமானுக்கு திருத்தொண்டு செய்கின்ற அடியவர்களோடு ஒன்று கூடி நிறைய தர்மகாரியங்களை செய்ய வேண்டும் என்பதுதான் அருணகிரிநாத பெருமான் வாக்கு. அப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த திருக்கோயிலுக்காக திருக்குடை இந்த திருப்பணிக்காக நன்கொடை கொடுத்த அன்பர்களுடைய பெயர் இந்த பத்திரிகையிலே விட்டிருக்கிறது என்பதை நாம் முன்பு சொன்னோம். இந்த திருக்கோயில் மேல்மேலும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக நிறைய அன்பர்கள் வழங்குகின்ற அந்த தர்மகாரியத்தின் மூலமாகத்தான் இந்த திருக்கோயில் திருப்பணி செம்மையாக நடைபெற்று கொண்டிருக்கு. அன்பர்கள், திருவண்ணாமலையிலே இருக்கின்ற பெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த பெருமான், ஏழுமலையில் வீற்றிருக்கின்ற வேங்கடப் பெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த பெருமான், பழனியிலே வீற்றிருக்கின்ற பாலதண்டாயுத சுவாமி பெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த பெருமான் என்று இறைவனுக்குள்ளே ஏற்றத்தாழ்வுகளை பார்க்காமல் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று நம்முடைய ஆன்றோர்கள் காட்டிய வாக்கு. இந்த திருக்கோயிலுக்கு பாதை வழியாக நடந்து வந்து பக்தர்கள் காவடி சுமந்து வந்து பல்வேறு காணிக்கைகளை செலுத்தி வருகின்றார்கள். நீங்களும் இந்த திருக்கோயில் மென்மேலும் வளர்ச்சி பெற வேண்டும். இந்த திருக்கோயிலுடைய பங்குனி உத்திர திருவிழாவானது சிறப்படைய வேண்டும். தைப்பூச பெருவிழாவானது மென்மேலும் பெருக வேண்டும். பக்தகோடி பெருமக்கள் வந்து இங்கு இளைப்பாறுவதற்கு மண்டபங்கள் அமைக்க வேண்டும். பல திருப்பணிகளுக்கு நாம் நம்முடைய பொருள்களிலிருந்து, இந்த பொருள் என்று சொல்லப்படுகின்றதை நம்முடைய வேதங்கள் கூறுகிறது. ஆதி பௌதீகம், ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மீகம் என்று சொல்கிறது. நம்மிடம் இருக்கின்ற கையிலே இருக்கின்ற செல்வம் வம்பு வழக்குகளால் போய்விடுகிறது, நீதிமன்றத்தின் வழக்குகளாலே போய்விடுகின்றது, இயற்கை சீற்றங்களாலே அழிந்து விடுகிறது, திருட்டுக்கும் நோய் நொடிகளுக்கும் நம்முடைய செல்வங்கள் போய்விடுகிறது. இதனால் மனதிலே கிளேசங்கள் ஏற்படுகிறது, மன வியாதிகள் வருகிறது. ஆனால் அந்த துன்பம் நமக்கு நேரக்கூடாது என்று சொன்னால் நாம் நல்ல தர்மகாரியங்களை செய்ய வேண்டும். அது இதுபோல எளிமையான தொண்டர்கள் ஒன்று கூடி செய்யப்படுகின்ற இந்த திருப்பணிகளுக்கு நாம் உறுதுணையாக இருந்து நம்மால் முடிந்த சிறு உதவிகளை நாம் செய்தோம் என்று சொன்னால் அந்த சிறு உதவி பெரும் உதவியாக நமக்கு முருகப்பெருமான் திருப்பித் தருவான். மூவேல் சுற்றம் முரண் உரு நடகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி என்ற வாக்குக்கிணங்க நம்முடைய இருபத்தி ஓரு தலைமுறைகளை இங்கு இருக்கின்ற ஸ்ரீ முருகப்பெருமான் தண்டாயுதபாணி முருகப்பெருமான் இருபத்தி ஓரு தலைமுறைகளை காத்தருள்வான். அதனால் இந்த திருக்கோயிலுக்கு உங்களுடைய நீள் நிதிகளை நீங்கள் நிறைய வழங்க வேண்டும். இந்த திருக்கோயிலோடைய நீங்களும் தொடர்பு கொண்டு இந்த முருகப்பெருமானுடைய பேரருளை பெற வேண்டும் என்று நம்முடைய திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக உங்களை இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கின்றோம். பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளா சேரா நிருதற் குல அழகா சேவற்கொடியாய் திருச்செந்தூர் செல்வா என்றும் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முளைத்தாயர் பரவி புகழ்ந்து விருப்புடன் அப்பா வா வா என்று உன்னை வரவழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ? வடிவேல் முருகா வளரும் குறும்ப முளை வள்ளிக்கணவா வருக வருகவே. ஆ அதிரும் கழல் பணிந்து அடியேனும் அபயம் புகுவதென்று நிலை காண இதயத்தனில் இருந்து கிருபையாகி இதயத்தனில் இருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிரங்கொருவர் இன்றி நடமாடும் எதிரங்கொருவர் இன்றி நடமாடும் இறைவ தனது பங்கின் உமைப்பாடா பதியெங்கிலும் இருந்து விளையாடி பதியெங்கிலும் இருந்து விளையாடி பல குன்றிலும் அமர்ந்த பெருமாளே இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே அருள்வாயே அருள்வாயே.